பெண்ணாக இருக்கிறது ஒன்றும் பாவ செயல் அல்ல, பெண் பாவி அல்ல. ஆனால் மதத்தில் பெண்ணை பாவியாக தான் பார்க்குறான். எதனால் உருவாகி தூம பையன் தூமை வந்தால் தப்புன்னு ஓரம் வச்சுக்கிறான். அவன் வேறு வேறு காரணம்லாம் சும்மானா சொல்லுங்கிறான். கோயிலுக்கு வராதுன்றான். அப்போ அவளை குற்ற உணர்வுல ஆக்கிட்டான். ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப் ஆப் ஆகிட்டாங்க. மனித சமூகத்தில் பெண்களில் பாதி பேர் என்ன ஆகிட்டாங்க? அவள் அவ்வளோ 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 வீரியமானவளோ அது வரைக்கும் வர சொல்லுங்கிறான். வீக்கர் செக்ஸு, அவ்வளோ அது செய்ய முடியாது, இது செய்ய முடியாது. ரோபோவை ஆப்ரேட் பண்ணுறதுக்கு, க்ரெயினில் தூக்குறதுக்கு பொம்பளைக்கு என்ன இருந்தால் போதும்? எவனா அஞ்சு டன்னு தூக்குவானா? பொம்பளைக்கும் ஆம்பளைக்கும் என்ன வித்தியாசம்? இவன் நூறு கிலோ தூக்குனா அவன் எண்பது கிலோ தூக்குறான், அவ்வளோதானே. அஞ்சு டன் யார் தூக்குவா? ஆம்பளையா பொம்பளையா? க்ரெயினு க்ரெயின் ஆப்ரே ஆப்ரேட் பண்ணுறதுக்கு ஆம்பளையா இருக்கணுமா பொம்பளையா இருக்கணுமா? தெரிஞ்சிச்சானா? அப்படி தானே, அப்படி தானே? அப்படி சொல்லவே இல்லை. இது வரைக்கும் என்ன தான் சொல்லி கொடுத்துனுக்குறான்? பெண்களுக்கு முப்பத்தி மூணு சதவீதம். ஏன் ஏன் அது கேட்குறீங்க, போராடுறீங்க? வெக்கமாக இல்லை உங்களுக்கு? ஏன் நூறு சதவீதம் ஒரு பொம்பளை வாழக்கூடாதா? நூறு சதவீதம் இந்த நாட்டில் பொம்பளைங்களே ஆட்சி செய்யக்கூடாதா? செய்யலாமா செய்யக்கூடாதா? அது என்ன முப்பது சதவீதம் ஐம்பது சதவீதம் நூறு சதவீதம் பொம்பளை வாழ வந்தானா ஆம்பளையோட நிலமை என்ன? என்ன பண்ண போகிறீங்க? அப்போ ஆண் பாவம் பெண் பாவம்லாம் இல்லை, ஒத்துக்கிறது தான் பாவம். பாவம் எங்கே செஞ்சோம் நம்ம? யார் சொன்னாங்க ஒத்துக்கினீங்க? உங்களை முட்டாள்னு ஏழுன்னு சொன்னால் ஏன் ஒத்துக்கினீங்க? என் தேவைக்கு நான் பிறந்துக்கிறேன். எதுக்கு? கடவுள் எனக்கு தேவைன்னு இதை இப்போ இங்கே பண்ணிக்கிறாரு. நான் இதுலேருந்து சிறப்பாக இருக்கணும், அவ்வளோதானே. சிறப்பாக இருக்கிறதுக்கு என்ன செய்யணும்? திறமையை வளர்த்துக்கணும், அவ்வளோதானே. ஒத்துக்கணும், நானாவோ பெண்ணாவோ ஒத்துக்கணும். பெண்ணாவோ ஆனாவோ ஒத்துக்கலன்னா யார் பிரச்சனை? அப்போது சாபம் வரலாம் ஒன்றும் இல்லை. எனக்கு புரியணும், நான் ஒத்துக்கணும், நான் மாறணும். நீ புரிஞ்சு மாறி ஒத்துக்கூடாதுன்னா என்ன செய்யணும்? உனக்கு புரியக்கூடாது, நீங்கள் மாறக்கூடாது, நீங்கள் உங்களை ஒத்துக்கூடாது. இந்த மூணு கட்டத்தையும் மூணு குற்றத்தையும் ஒன்றா செய்யணும்னா என்ன செய்யணும் நீங்கள்? அப்போ தான் நான் எப்படி இருப்பேன்னா, நான் கடவுளுக்கு நெருக்கமானவன் ஃபஸ்ட்லேயே இருப்பேன். உனக்கும் கடவுளுக்கு ரொம்ப தூரம், கொஞ்சம் தூரம் இருக்கலாம். உனக்கும் இன்னும் தூரம், உனக்கும் சம்மந்தமே இல்லை. கடவுள் சொல்ல மாட்டார், நானாடா கோயில் கட்டினேன், கையில் கடவுளை கட்டினாரு, புக்கு அவர் எழுதினாரு, மத நூல் எந்த கடவுள் எழுதினாரு? கடவுள் வந்து எழுதினாரா?